அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ வந்து லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்த அந்த ஒரு த்ரீ லேக் ப்ராஃபிட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வருஷம் முன்னாடி உள்ள வீடியோ. அது ஏன் பப்ளிஷ் பண்ணேன்னா அன்றைக்கி வந்து ஸ்டாக்கே பெருசாக இல்லை. ஸோ எதுக்கு சேனல் இன்ஆக்டிவாக விடணும், எல்லாருமே இப்போ தான் புதுசாக வந்துட்டுருக்கீங்க. ஸோ அதனால் ஏதாவது கண்டென்ட் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அதை போஸ்ட் பண்ணேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அந்த அளவுக்கு சரியில்லை. ஸோ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. முந்தின நாள் என்ன ஆச்சுன்னா ஒரு ஃபஸ்ட் hour மட்டும் மேலே போயிட்டு செகண்ட் hour அப்படியே வந்து ஃபுல்லாக ஃபால் ஆச்சு. ஒரு நாலு ஸ்டாக் தான் வந்துச்சு, பெருசாக எதுவுமே மேலே போகலை. ட்ரேட் அன்றைக்கி பெருசாக இல்லை. ஸோ அதுக்கு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்லிங்கு, நமக்கு வந்து நம்ம ஒன்லி பையிங் தானே, கண்டென்ட்டே இல்லாமல் சும்மா வீடியோ போஸ்ட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஸோ உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. அது போக வெளியில் நிறைய வேலைகளை சுற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்ன சொல்கிறது, பெருசாக போஸ்ட் பண்ண முடியல. பட் நேற்று என்ன பண்ணியிருக்கேன்னா சேனலில் இந்த பழைய ட்ரேடிங் வீடியோஸ் நிறைய வந்து நான் ஆக்டிவேட் பண்ணி விட்டுருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓல்டு வீடியோஸ்லாம் வரும். ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. இப்போ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஓவரால் வந்து ஒரு நான் அந்த இந்த ஸ்க்ரீனை உங்கள் சைடில் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து Nifty யோட சார்ட் வந்து நான் டே கேண்டில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதாவது டெய்லியில் போட்டோம்னா என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து நடந்த ஒரு ஃபால் வந்து அப்படியே வந்து ரெக்கவர் ஆகி இப்போ அதே இடத்துல வந்து நிற்கிது, மேலே போகவா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு we shape ஒரு ரெக்கவரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து கரெக்டாக இந்த ஹை, அந்த ஹையை வந்து தொட்டுட்டு அன்றைக்கி பிரேக் பண்ணுற மாதிரி போயிட்டு அதுலேருந்து ரிவர்ஸ் ஆகி இன்றைக்கி ஒரு சின்ன ரெக்கவர் மாதிரி காமிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ நமக்கு கண்டினியூஸாக இந்த ஏறின இந்த நாள் தான் வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஃபாலெல்லாம் நம்ம பெருசாக வந்து என்ன சொல்கிறது, வீடியோ போஸ்ட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். இல்லை பண்ணியிருக்கேன், அது அது வந்து நான் மூணு மாதம் கழிச்சு ஸ்கெடியூல் பண்ணிவிட்டேன். இப்போ திருப்பி வந்து அப்லோட் பண்ணி விட்டேன், ஓகேங்களா. ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டோட கண்டிஷன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு இன்றைக்கி வந்து நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொ என்ன சொல்கிறது, அதாவது காலையிலேருந்து ஒரு மதியானம் வரைக்கும் செம டல்லு. நான் ஒரு மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோனை மட்டும் கையில் கொண்டுட்டு சாப்பிட போயிட்டேன். ஸோ சாப்பிட போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அலர்ட் ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு குயிக்காக சாப்பிட்டுட்டு பிறகு அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து பார்த்தா நான் லேப் பெருசாக ஆன் பண்ணல, மொபைலில் ட்ரேட் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்க, வந்துக்கிட்டே இருக்குது ட்ரேடு ஓவரால், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டரை ரெண்டே முக்காக்கு மேலே ஒரு பத்து ட்ரேட் எடுத்திருப்பேன். அந்த பத்து ட்ரேட் தான் நீங்கள் ப்ராஃபிட்டு. அது எல்லாமே வந்து பவர் செக்டாரில் லிஸ்ட்டாக இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ வந்து பி பிஇஎம்எல் வந்து ரயில்வே ஸ்டாக் ரிலேட்டட் வரும்னு நினைக்கிறேன். பிஇஎம்எல் என்ன ஸ்டாக்கு?
பிஇஎம்எல் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து நான் ஃபண்டமெண்டல் எதுவுமே நான் செக் பண்ண மாட்டேன். Bharat Earth Movers Limited public okay okay இது வந்து பெரும் பெரும்பாலும் வந்து ரயில்வே ஸ்டாக் ஏறும்போது இந்த பிஇஎம்எல் ஏறும். இன்றைக்கி பவரோட சேர்ந்து ஏறி இருக்காங்க. ஸோ அப்புறமா இந்த ஏஜிஎஸ் லாகு, அப்புறம் ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் power, அப்புறமா வந்து இன்னும் ரெண்டு மூணு ஸ்டாக் மிஸ் ஆகுது. இந்த ஏஜிஎஸ் லாஜிஸ்டிக், அதாவது கடைசியில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போன ஸ்டாக் நிறைய இருக்குது. அதில் பவர் ஸ்டாக் மட்டுமே எனக்கு ஒரு ஆறு ஸ்டாக் வந்துச்சு. இப்போ வாரி எனர்ஜி, பவர் இந்தியா, அப்புறமா வந்து என்ன சொல்கிறது, இந்த ரிலையன்ஸ் power, இது மாதிரி ஒரு பவர் ஸ்டாக் மட்டுமே கடைசி நேரத்தில் ஒரு சின்ன ஒரு மூவ் கொடுத்துச்சு. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னென்ன ஸ்டாக் மேலே போயிருக்கு அப்படின்னு பார்த்துலாம். அதுக்கப்புறம் பிஎன்எல் எவ்வளோன்னு பார்த்துலாம். ஸோ லாஸ்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஐபி இண்டஸ்ட்ரீஸ் வந்து எனக்கு ஹவரில் போட்டுக்கிறேன். செம்ம ப்ராஃபிட்டு. பட் வந்து இன்னொரு ப டார்கெட் வந்து இன்னொரு பத்து ரூபா தள்ளி வச்சுருந்தேன். பட் வந்து அது புக் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த ஸ்டாப் லாஸ் வந்து எனக்கு ஹிட் ஆச்சு. அடுத்து வந்து வேறு இதில் சொல்லிக்கிற மாதிரி வேறு என்ன இருக்குது? அந்த வந்திருக்கு பார்த்தீங்களா பவர் இண்டியா, ஓலா எலக்ட்ரிக்லாம் என்னன்னு தெரியல, கடைசி நேரத்தில் லைட்டாக மூவ் ஆச்சு. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாக்குன்னா இந்த எஃப்எஸ்எல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போவுமே இவர் வந்தால் வந்து என்ன சொல்கிறது, ரிவர்சல் தான் அதிகமாக கொடுப்பாரு, ப்ராஃபிட் பெருசாக வராது. அது போக பிஎம்எல் எப்போவுமே நமக்கு ப்ராஃபிட் கொடுத்த ஸ்டாக் தான். கடைசி கேண்டில் எப்படி ஏறி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டாக் ஒன்று, அடுத்து வந்து இந்த ரிலையன்ஸ் power ஒன்று. ஸோ இதுவுமே கடைசியில் ஒரு நல்ல மூவ், கடைசி நேரத்தில் நமக்கு என்ட்ரி வந்துச்சு. ஏஜிஎஸ்ல உண்மையிலே வேறு லெவலுங்க, செம்மையாக பண்ணிட்டான் பர்ஃபார்மு. சப்போர்ட்டாவது ரெசிஸ்ட் ஆகுது போயா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அழகாக வந்து இன்றைக்கி மேலே போயிட்டான். ஸோ வந்து ஓவரால் இன்றைக்கி வந்து fourteen point nine K profit பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறு தான். எதுலையுமே குவான்டிட்டி எக்ஸஸாக ஆட் பண்ணலை. ஏன்னா இன்றைக்கி ஒரு ட்ரேட் பண்ணுற மூடே இல்லை இந்த வாரம் ஃபுல்லாமே. ஏன்னா போன வாரம் நல்லா ஆக்டிவாக இருந்தோம். அந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசான ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் என்ன சொல்கிறதுனா இது வந்து ஒரு ஆவரேஜான வீக் தான். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஓகே. இன்றைக்கி வந்து அந்த ப்ராஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் நமக்கு ஒரு க்ரீனே வர ஆரம்பிச்சது. ரெண்டே முக்காக்கு மேலே தான் ஒரு நல்ல க்ரீன் வந்து வர ஆரம்பிச்சது. சத்தியமாக அந்த ஃபோர்டீன் கே வரணும்னு எதிர்பார்க்கல. ஓவரால் வந்து இன்றைக்கி இதுதாங்க. ஸோ வந்து என்ன சொல்கிறது, மார்க்கெட் இன்றைக்கி பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல க்ரீன் தான் முடிஞ்சிருக்கு. அது போக இன்றைக்கி வந்து நான் காலையில் வண்டலூர் ஜூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே போய் தான் வந்து நான் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது என்ன ஆச்சுன்னா அப்படியே டயர்டாயிடுச்சு. சரி ரைட்டு உட்காந்து நம்ம இது பண்ணுவோம், ஒரு வேளை மார்க்கெட், ஏன்னா நேற்று பார்த்தா யூஎஸ் மார்க்கெட் வந்து அப்படி கம்ப்ளீட்டாக நெகட்டிவாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் சப்போஸ் மார்க்கெட் நெகட்டிவ்னா செல்லிங்க்கு எதுவும் நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்லிங்கு சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஸோ ரிவர்சல் இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து செல்லிங்கு இன்றைக்கி ஒரு ஸ்டாக் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இன்றைக்கி காலையிலேயே உங்களுக்கு சொல்லி ஆகணுங்க, அந்த சிஜிசிஎல்ங்கிற ஸ்டாக் மறுநாடி அடிச்சு போட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊரே அழிச்சா எப்படி அந்த எஃபெக்ட் இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஸ்டாக்கில் வந்து இந்த இந்த ஸ்டாக்கு தான் உங்களுக்கு சைட்லேயே நான் ஷோ பண்ணுறேன். சிஜிசிஎல் ஃபுல்லாக இது வந்து நான் ப்ராஃபிட்லாம் புக் பண்ணிட்டேன். அது மட்டும் அன்றைக்கி செல் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எங்கே புக் பண்ணேங்கிறத காட்டுறேன்.
ஸோ ஈஸி இரநூத்தி இருபத்தி மூணில் செல் பண்ணியிருக்கேன்னா இப்போ இரநூத்தி இருபத்தி மூணு எங்கே இருக்குன்னா ஸோ இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் நான் வந்து இப்போ எக்ஸிட் பண்ணிட்டேன். சப்போஸ் இந்த லோவை பிரேக் பண்ணி ஒரு இரநூத்தி இருபது எங்கே இருக்குது, இரநூத்தி பத்து எங்கே இருக்குது. ஸோ அப்படி செல் பண்ணியிருந்தா கூட இரநூத்தி பத்துலேருந்து ஏ அப்பா நூற்றி அறுபத்தேழு வந்து எங்கேயோ வந்திருக்கு. ஸோ வந்து சரியான ப்ராஃபிட் இதில். பட் என்ன சொல்கிறது, இந்த இடத்துல சப்போஸ் பையிங்கில் இருந்தவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்களேன் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. ரொம்ப கொடுமையான ஒரு ஃபால் இன்னைக்கு இந்த ஸ்டாக்கில். இந்த மாதிரி செல்லிங் தான் நான் பிடிக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். பட் என்னென்னா அது ரொம்ப ரேர் கேஸாக இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு வர மாதிரி தெரியல. ஓகேங்களா? அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அதாங்க ஊர் ஊராக சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். மார்க்கெட் வேறு கண்டிஷன் எப்படி இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணிட்டு போகலாமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் அது விரைவில் புது புது வீடியோஸ் வந்து வரும். ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினச்சேன். பட் ட்ரேடிங் பற்றி மட்டும் இந்த வீடியோவில் இருக்கட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வேறு என்ன, இந்த ஒன் டு ஒன் கிளாஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷராக இருக்குது எனக்கு. ஏன்னா இப்போ ட்ரேடிங் முடிச்சுட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு ஈவினிங் வந்து ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது போக டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் வந்து ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது டைம் பத்த மாட்டேங்குது. அதனால் சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் பிளான் பண்ணலாம், ஒரு குரூப் ஆஃப் ட்ரேடிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, லைவில் நம்ம ஆன்லைனில் பண்ணுறதுங்கிறது நம்ம கொஞ்சம் கஷ்டம். ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ ஆஃப்லைனில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மட்டும் வச்சுட்டு ஒரு ஸ்பாட் சேனலை ரெடி பண்ணிவிட்டு எல்லாருமே ஒன்றா உட்காந்து ட்ரேட் பண்ணிகிட்டே சொல்லிக் கொடுக்குற மாதிரி சில பிளான்ஸ் வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரெடி ஆகணும் மன ரீதியாக. ஸோ அதனால் வந்து அது எல்லாமே நான் அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். டே எண்டில் நான் போடுற பி பிஎன்எல் வந்து விஷயமே கிடையாது. அன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு, அது எப்படி நம்ம வந்து அணுகியிருக்கோம், ஸோ அதை வந்து நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், அதை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத விஷயமே. இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து என்ன சொல்கிறதுனா, நூறுரூவானாலும் ப்ராஃபிட் தான், ஒரு லட்ச ரூபானாலும் ப்ராஃபிட் தான். பட் வந்து ஓவரால் கேபிட்டலுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு தானே பார்க்கணும்னு சொல்லிட்டு பல வீடியோ பல வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அதை மட்டும் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, மாதம் லட்சங்களை சம்பாதிக்கலாம், கோடிகளை சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ஆட்ஸ் எல்லாம் ஃபோன்லேயே வருது. பட் அதுக்கு எவ்வளோ கேபிட்டல் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி போகும். ஸோ இது ஒரு பிஸ்னஸ், அவ்வளோதான். மந்த்லி ஒரு டூ பர்சன்டேஜ் கிடைச்சாலே அது ஒரு பெரிய விஷயம்.